ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ தான் வேலை கீரை வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறேங்க. நீ பார்த்தீங்கன்னா நீ காலி கேன்லாம் இருக்குது, இதெல்லாம் லோடு பண்ணுறவனுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடணும் அடுத்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரமெல்லாம் எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் காலையில் ரெடியாகி கிளம்பிட்டாங்க. அவங்க நேரம் இருக்காது அவங்களுக்கு. பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து கப்புக்கு போட்டு அப்புறம் அவங்களுக்கு தலை சீவி விட்டு அவங்க போகிறக்கே சரியாக இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அரைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ரசம், தயிர், அப்புறம் இதெல்லாம் செஞ்சுட்டு போகிறதுக்கு ரொம்ப லேட்டாக இருக்குங்க. இப்போ நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தனி கேன்லாம் போட்டு நீ காலி கேன் எடுத்துகிட்டு லோடு பண்ணுவோன்னு முடிஞ்சால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோடு பண்ணுவோம், இல்லைன்னு நாளைக்கு பண்ணுவோம் நேரமாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரை கம்மியாக தான் எடுப்பேங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிங்கிற வியாழக்கிழமைங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமைனால கம்மியாக தான் கீரை போகுங்க. அதனால் ஒரு 150 பிடி மட்டும் எடுத்து சேல்ஸ் பண்ணல. இந்த 2-3 நாளாக கொஞ்சம் அதிகமாக எடுத்து பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக எடுத்தாவே போதுங்க. பார்த்தீங்கன்னா நான் கீரை வியாபாரம் பண்ணிட்டு வந்தேன். நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாருங்கள், நோட்டு கிழிஞ்சிருக்குதுங்க. எப்படியா ஒரு கூட்டமாக இருக்கும்போது இதை கொடுத்து இதை ஒட்டியிருக்காங்க பாருங்கள். மழைக்காயம் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. நான் ஏதோ ஒரு அவசரத்தில் வாங்கி போட்டுருவேன். இப்போ கூட்டமாக இருக்குங்க. கூட்டம் இல்லைன்னா நான் பார்த்து வாங்குவேன். ஒரு 5-6 பேர் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வரமாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் 10 பேர் வந்து எனக்கு உனக்கும்பாங்க. எனக்கு சில்லறையே கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபா நோட்டெல்லாம் பாருங்கள், எல்லாம் கிழிஞ்ச நோட்டாக கொடுத்துருக்குறாங்க. என்ன மாதிரி சாதாரண ஒரு வியாபாரி இதையெல்லாம் வந்து எப்படி சரி பண்ண முடியும்னு பாருங்கள். கிடைக்கிறது ஒரு 100 200 தான் கிடைக்குங்க. இந்த பாருங்கள், இந்த இங்கானது நான் தெரியாது வாங்கிட்டேன். ஆனால் வந்து நான் தெரிஞ்சே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. செல்லுன்னு என்கிட்டயே கொடுங்கன்னு நானும் சொல்லி பார்த்தேன், யாருமே வாங்கவே மாட்டேங்கிட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபா கிழிஞ்ச நோட்டே வருது. நான் என்னதான் கவனமாக இருந்து பார்த்தாலும் என்னைய என்கிட்டருந்து மறைச்சி கொடுக்கும்போது நான் எப்படி அதை கவனிக்க முடியுங்க? நம்ம வந்து கூட்டம் இல்லாதப்ப பார்த்து வாங்குறதாங்க. கிழிஞ்ச நோட்டு இருந்தால் இது செல்லாதுங்கக்கா, வேறு நோட்டு கொடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் எப்படியோ எனக்கு தெரியாத நோட்டுக்கு ஒரு நோட்டு வச்சுறாங்க. பாருங்கள், இந்த 10 ரூபா நோட்டு ரொம்ப டேமேஜாக இருக்குது. என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய நோட்டு ஒரு 500 ரூபாய்க்கோட்ட கிழிஞ்ச நோட்டு இருக்குதுங்க. அது எப்படி செலுத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஏதாவது இதுக்கு வழி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏன்னா என்னை மாதிரி சிறுதொழில் வியாபாரிக்கெல்லாம் என்ன பண்ண முடியுங்க? இந்த மாதிரி கிழிஞ்சிருந்தா இது ஏதோ ஒரு அவசரத்துக்கு நம்ம கடைக்கு கொடுக்கலாம், இல்லை பாப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்திருப்பாங்க. அப்பா கிழிஞ்ச நோட்டுப்பா, நீங்கள் பார்த்து வாங்க மாட்டீங்களான்னு சொல்லுவாங்க. நிறைய டைம் அப்படி தான், என்னப்பா ஒரு நோட்டும் கூட நல்ல நோட்டு இல்லை அப்படிம்பாங்க. மக்களுமே அப்படித்தாங்க. கொஞ்சம் கிழிஞ்ச நோட்டாக இருந்தால் பார்த்து கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பக்கம் பேங்கில் கொடுத்து செலுத்திடுங்க. நான் என்கிட்டயே கிழிஞ்ச நோட்டை கொடுத்து மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படித்தான் ஒரு தப்பு பண்ணுறீங்க. அப்புறம் பாருங்க, இதை எப்படி பூரா கருகருன்னு இருக்குது. இது எப்படி செலுத்துறது? யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. பூரா என்னமோ தெரியல, இந்த மாதிரி நோட்டு எப்படி இருக்குங்க பாருங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கோயில் உண்டியல்லாம் போடுறாங்க. அதுதான் ரொம்ப வேதனைக்கு உள்ளது. ஏன்னா நான் இப்போ சாமிக்கு போடுறதும் கூட ஒரு நல்ல நோட்டெல்லாம் போட மாட்டாங்க. கிழிஞ்ச நோட்டை தான் உண்டியலில் போடுறாங்க. அது எந்த விதத்தில் நல்லதுன்னு எனக்கு தெரியல. கோயில் உண்டியல்லாம் போடக்கூடாதுங்க. நல்ல கிழிஞ்ச நோட்டெல்லாம் போடக்கூடாது. அது செலுத்துறேன்னா பேங்க்லேயும் கூட செலுத்திக்கலாங்க. இல்லை இப்படி பார்த்தீங்கன்னா கமிஷனுக்கு செலுத்துகிறாங்க, அதுலேயும் கூட செலுத்திக்கலாம். இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இப்படி கோயில் உண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கிழிஞ்ச நோட்டை போடுறாங்கன்னு தெரியல. இப்போ நான்லாம் கோயிலுக்கு போனால் புது நோட்டாக கீரை வியாபாரத்துக்கு வர நோட்டை, இந்த 20 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு புது நோட்டாக எடுத்து வைப்பேன். அதை வந்து நம்ம கோயிலுக்கு கொண்டு போய் உண்டியலில் போடுவேன். நான் அப்படித்தான் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் சில பேர் கோயில் உண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிழிஞ்ச நோட்டையெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் போடக்கூடாதுங்க. அதெல்லாம் பாவங்க. அவங்க எடுத்து சாமிக்கு ஏதோ ஒன்று செய்வாங்க, கோயில் திருப்பணி கட்டுவாங்க, ஏதோ ஒரு அன்னதானத்துக்கு செய்வாங்க. அதை நம்ம கிழிஞ்ச நோட்டு போடக்கூடாது. தயவு செஞ்சு சாமிக்கு போடலைனாலும் பரவாயில்ல, கிழிஞ்ச நோட்டு போடாதீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.